இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்டாக் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். september மந்தில் என்னென்ன ஸ்டாக் இருக்குங்கிறத நம்ம கிளியராக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம வீடியோஸ் வந்து அதிகம் நம்ம இப்போ வந்து அப்லோட் பண்ண முடியல. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒர்க் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எடிட் பண்ணுறது, அடுத்து அப்லோட் பண்ணுறது அதெல்லாம் நம்மளால முடியல இப்போதைக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் எடிட் பண்ணி இனிமேல் நம்ம கொஞ்சம் வீடியோஸ் போட பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம என்னென்ன அப்டேட் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்மகிட்ட அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை, அடுத்து பார் கலப்பை இது எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் இப்போ எக்ஸஸாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேஜுவலு, பரம்பலகை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே இப்போ நம்ம வந்து ஹோல்டு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க தாராளமாக நம்ம கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். இதே வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அமௌண்ட் நீங்கள் போட்டு விட்டு நீங்கள் இந்த லொக்கேஷன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு குவாலிட்டியாக வேணுங்கிறீங்க, மற்ற இடத்தோட நல்ல ஒரு குவாலிட்டி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் என்ன சொல்கிறீங்கன்னா வெளியே என்ன ரேட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு நார்மலாக ஒரு கலப்பைன்னு ஒன்று போட்டு கொடுத்தாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் ஓடுது, நிறைய ஃபால்ட் வருது. அந்த கலப்பை என்ன ரேட் இருக்கோ அதே அளவுக்கு நீங்களும் கொடுப்பீங்களான்னு எதிர்பார்க்குறீங்க. அது வந்து நம்மளால் கண்டிப்பாக அந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்க முடியாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு தரமாக கொடுக்குறோமோ அது அந்த அளவுக்கு லைஃப் வரும், அத்தனை வருஷம் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அந்த குவாலிட்டி நம்ம கொடுக்கும் போது நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக எனக்கு வேணும், நார்மல் ரேட் எவ்வளவோ அதே ரேட்டுக்கு நீங்கள் கொடுப்பீங்களான்னு எதிர்பார்க்குறீங்க. கண்டிப்பாக நம்மகிட்ட அந்த ரேட்டுக்கு பா எதிர்பார்க்காதீங்க. நம்மக்கிட்ட வந்து வெளி இடத்தோட நம்மக்கிட்ட வந்து குவாலிட்டி இருக்கான்னு பாருங்கள், அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வந்து ரேட்டு வந்து கம்மியாக இருக்குமான்னு எதிர்பார்க்காதீங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.